அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகத்தின் நட்சத்திர வேட்பாளர்களில் யார் முன்னிலை பெற்றுள்ளார்கள் என்பதை காணலாம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் வாக்கு எண்ணும் பணி ஜூன் மாதம் நான்காம் தேதி இன்று காலை எட்டு மணி முதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் அதிகபட்சமாக பதினான்கு நட்சத்திர வேட்பாளர்கள் களம் இறங்கினார்கள். இந்த பதினான்கு நட்சத்திர வேட்பாளர்களில் அதிகபட்சமாக பாரதிய ஜனதா கட்சியைச் சார்ந்தவர்களே இருந்தார்கள். இவர்களில் முன்னிலை பெற்றவர்களினுடைய நிலவரங்களை காணலாம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் போட்டியிட்டிருந்தார். அவர் தொடர்ந்து முன்னிலையில் உள்ளார். அதிமுகவின் சந்திரகாசன் அவர்கள் பின்னடைவை சந்தித்துள்ளார். ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட ops அவர்கள் தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வருகிறார். இவர் தமிழகத்தின் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர். அத்தொகுதியின் திமுக கூட்டணியில் போட்டியிட்டிருந்த நவாஸ்கனி அவர்கள் தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வருகிறார்கள். நீலகிரி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நட்சத்திர வேட்பாளர் எல் முருகன் களமிறக்கப்பட்டார். நீலகிரி தொகுதியில் திமுக வேட்பாளர் ஆ.ராசா அவர்கள் தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வருகிறார். இவர் முப்பத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றுள்ளார். எல் முருகன் அவர்கள் இருபதாயிரத்தி எட்நூத்தி நாற்பது வாக்குகளை பெற்று பின்னடைவை சந்தித்துள்ளார். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட நட்சத்திர வேட்பாளரான கார்த்தி சிதம்பரம் அவர்கள் தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வருகிறார். மத்திய சென்னை தொகுதியில் நட்சத்திர வேட்பாளராக போட்டியிட்ட திமுகவின் தயாநிதி மாறன் அவர்கள் தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வருகிறார்கள். தருமபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரான சௌமியா அன்புமணி அவர்கள் தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வருகிறார். இவர் திமுகவின் ஆ மணியை விட அதிகபட்ச வாக்கு வித்தியாசத்தில் காலை முதலே தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வருகிறார். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவரான அண்ணாமலை காலையில் முன்னிலை பெற்று வந்தாலும் தொடர்ந்து இப்பொழுது பின்னடைவை சந்தித்து வருகிறார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டிருந்த நட்சத்திர வேட்பாளரான கனிமொழி அவர்கள் காலை முதலே தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வருகிறார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் காலையில் காங்கிரஸ் கட்சி முன்னிலையில் இருந்தது. தற்பொழுது தேமுதிகவின் விஜயபிரபாகர் அவர் முன்னிலையில் இருந்து வருகிறார். தொடர்ந்து முன்னிலை மாறி வருகிறது இத்தொகுதியில். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் ஆரம்பத்தில் முன்னிலையில் இருந்த ttv தினகரன் அவர்கள் தற்பொழுது பின்னடைவை சந்தித்துள்ளார். தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் முன்னிலை பெற்றுள்ளார். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஐஜேகே கட்சியின் தலைவரான பாரிவேந்தர் பின்னடைவை சந்தித்துள்ளார். வேலூர் தொகுதியில் புதிய நீதி கட்சியின் தலைவரான ஏ.சி.சண்முகம் அவர்கள் பின்னடைவை சந்தித்துள்ளார். திருநெல்வேலி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளரான நயினார் நாகேந்திரன் பின்னடைவை சந்தித்துள்ளார். கன்னியாகுமரி தொகுதியில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரான விஜய் வசந்த் அவர்கள் முன்னிலை பெற்றுள்ளார். இங்கு நட்சத்திர வேட்பாளராக போட்டியிட்ட பொன்.ராதாகிருஷ்ணன் பின்னடைவை சந்தித்துள்ளார். கன்னியாகுமரி தொகுதியில் மாறி மாறி முன்னிலை நிலவரங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நன்றி.